ஆன்மீக பாதையில் இன்று ராமரின் பிறப்பு பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு பழங்கால நகரம். மன்னன் தசரதனின் பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்ததாக பக்தியுள்ள இந்துக்கள் நம்புகின்றனர். இந்த மன்னனுக்கு கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி என்ற மூன்று மனைவிகள் இருந்தனர். ஆனால் அந்த மூவரில் யாருமே அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கவில்லை. அது ராஜா தனது பேரரசை கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் அவருடைய அரியணைக்கு வாரிசாக வேண்டும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகி அரசனால் தந்தையாக முடியவில்லை. பின்னர் பெரிய முனிவர் வசிஷ்டர் அவருக்கு சந்ததியை பெறுவதற்காக மேற்கொள்ளப்படும் புத்திர காமேஸ்திரி யாகம் செய்ய அறிவுறுத்தினார். மன்னர் தசரதனின் சம்மதத்துடன் மகா முனிவர் மகரிஷி ருஷ்யருங்கா சடங்கை மிக விரிவான முறையில் செய்தார். அரசரிடம் ஒரு கிண்ணம் பாயாசம் ஒப்படைக்கப்பட்டது மற்றும் அவருடைய மனைவிகளுக்கு இடையே உணவை விநியோகிக்கும்படி கூறப்பட்டது. அரசர் பாயாசத்தில் ஒரு பாதியை மூத்த மனைவி கௌசல்யாவுக்கும் மற்றொரு பாதியை இளைய மனைவி கைகேயிக்கும் கொடுத்தார். இரு மனைவிகளும் தங்கள் பங்குகளில் பாதியை சுமித்ராவுக்கு கொடுக்கிறார்கள். புனித உணவின் இந்த சமமற்ற விநியோகம் கௌசல்யா மற்றும் கைகேயி இருவருக்கும் தலா ஒரு மகனை பெற்றெடுக்க வழிவகுக்கிறது. அதே நேரத்தில் சுமித்ராவுக்கு இரட்டை மகன்கள் பிறக்கிறார்கள். இந்த நாள் அயோத்தியின் இறுதி கொண்டாட்டங்களில் ஒன்றாகும். அங்கு அரச குடும்பம் மட்டுமில்லை, அந்த இடத்தில் வசிக்கிற ஒவ்வொருவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்த அதிசயத்திற்காக கடவுளுக்கு நன்றி தெரிவித்தனர். அவருடைய பிறந்த நாளை கொண்டாட தொடங்கி ராம நவமி கொண்டாட்டங்கள் தொடங்கப்பட்ட சரியான நேரத்தை சுட்டிக்காட்டுவது மிகவும் கடினம். இந்த நாளில் மக்கள் பொதுவாக கோயில்களுக்கு சென்று அருள் பெறுவார்கள். அயோத்தி போன்ற இடங்களில் தொட்டிலில் சிறிது ராமர் சிலைகளை வைத்து ஊர்வலமாக நடத்தப்படுகின்றன. சைத்ரா மாதத்தில் இந்து நாட்காட்டின்படி சுக்லபக்ஷத்தின் 9வது நாளில் அனுசரிக்கப்படுகிறது ராமநவமி. கிரிகோரியன் நாள்காட்டின்படி நாள் பொதுவாக மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில வரும். 2024 ராமநவமி ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது.